நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம நிதானித்து அறிய வேண்டிய வேத பகுதியானது மத்தேயு ஏழாவது அதிகாரம் வசனம் பதினேழு. Matthew chapter seven verse seventeen. அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். இந்த வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களை மரத்தோடு உவமைப்படுத்தியிருக்கிறாரு. அந்தபடியாக இந்த வசனத்தை பார்க்கும்போது நல்ல மனிதர்கள் நல்ல கனி கொடுப்பவர்களாக இருப்பாங்க, கெட்ட மனிதர்களோ கெட்ட கனிகளையே கொடுப்பாங்க. அதற்கு மேற்படியா இருக்கிற வசனங்கள்ல நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்காது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்காது. அப்படி நல்ல கனி கொடுக்காத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எதை குறிக்குது? நல்ல கனி கொடுக்காத மனிதர்கள் நரக ஆக்கினைக்கு ஏதுவாக நடத்தப்படுவாங்கிறதையே. அந்தபடியாக நாம என்ன கனி கொடுக்கிற மரமாக இருக்கோங்கிறத நாம நிதானிச்சு அறியணும். நம்ம எல்லாருக்குமே நல்ல கனிகளை கொடுக்கணும்னு தான் ஆசை இருக்கும். ஆனா கெட்ட கனிகள் எதனால வருது? நம்ம இடத்துல இருக்கிற தீய சிந்தைகள்னால. அப்படியாக தீமையை ஒழித்து நன்மை செய்கிறவர்களாக, நல்ல கனிகளை கொடுக்கிறவர்களாக எப்படி மாற முடியும்? வேதத்துல இன்னொரு இடத்துல மனிதனை மரத்தோடு ஒப்பிட்டு இருப்பாங்க இல்லையா? அங்க பார்க்கும்போது புரியும். சங்கீதம் முதல் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை எடுத்துக்கொண்டோம்னா, அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அந்தபடியாக இந்த இடத்துல நல்ல மனிதன் நீர்க்கால்கள் ஓரத்துல நடப்பட்டு தன் காலத்துல தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படியாக மனிதன் இருக்க என்ன செய்ய வேணும்? அதையே இதற்கு முன்பாக இருக்கிற இரண்டாவது வசனம் சொல்லுது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ வேதம் நமக்கு நல்ல கனிகளை கொடுக்க தெளிவான வழியை காண்பிக்குது. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவும் நல்ல கனி கொடுக்கறதாகவும் இருக்கிறதுக்கு நாம கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் பிரியமா இருக்கிறவர்களாக இருக்கணும். அப்படியாக கர்த்தருடைய வார்த்தைய அதிக அதிகமாக தியானிச்சு அதன் மேல பிரியமா இருந்து அதை கை கொள்கிறவர்களாக நாம காணப்படும் போது நாம எல்லாருமே நல்ல கனி கொடுக்கும் மரமாக இருப்போம். இதனால்தான் நாம ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தை அதிகமா ஆராய்ந்து அறிந்து கொள்ளணும்னு பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கும் போதுதான் நீர்க்கால்கள் ஓரத்துல நடப்பட முடியும். அதாவது நீரானது ஆவியானவருக்கு ஒப்பா இருக்கு. நாம எவ்வளவுக்கு எவ்வளவா வேத வார்த்தைகளை தியானிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆவியானவர் நமக்கு துணை செய்து நம்மை சரியான வழியில நடத்துபவராக இருப்பாரு. ஆவிக்குரிய கனிகளையும் நாம கொடுக்க ஆரம்பிப்போம். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரத்துல ஒன்பது ஆவிக்குரிய கனிகளை பார்க்கிறோம் இல்லையா? அந்த கனிகளை கொடுப்பவர்களாக நாம மாறுவோம். அந்த கனிகளை மாத்திரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க சொல்லல. அவர் நம்மிடத்துல நம்முடைய காலத்துல தர வேண்டிய கனிகளை கொடுப்பவர்களாகவும் நாம இருப்போம்னு சொல்றாரு. இதை நாம யோவான் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பார்த்தோம்னா, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்திலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். இந்த வசனத்துல நீங்கள் போய் கனி கொடுக்கும் படிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஜீவ விருட்சத்தின் கனிய நாம உட்கொண்ட பிற்பாடு நம்ம இடத்துல அவருடைய வித்தே காணப்படும் இல்லையா? அழிவில்லாத வித்தாகிய அவருடைய ஜீவ வார்த்தைகள் நம்மை நல்ல கனிகளை கொடுக்கும்படியாக மாற்றும். அப்படியாக மாற்றப்பட்ட நம்மை அவர் எந்த இடத்துல நியமிக்கிறாரோ அங்க போய் நாம கொடுக்க வேண்டிய கனிகளை சரியாக கொடுப்போம். அதனால்தான் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு ஆவியானவர் நம்மை எந்த ஸ்தானத்துல வைக்கணுமோ அங்க வச்சு நம்மை கனி கொடுப்பவர்களாக மாற்றுவாரு. அந்த கனி நமக்குள்ளார நிலைத்திருக்கும். அது நிலைத்திருக்கிறதுக்கு நாம கிறிஸ்து என்னும் திராட்சை செடியில நிலைத்திருப்பவர்களாக இருக்கணும். அவர்ல நிலைத்திருக்கும் போதே நம்மால கனிகளை கொடுக்க முடியும். அந்தபடியா நல்ல கனிகளை கொடுப்பது எப்படின்னு நாம கற்றுக்கொண்டோம். அவருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமா இருக்கோமாங்கிறத சோதிச்சு பார்க்கணும். அந்தபடியா இதுவரைக்கும் நாம இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இனி நல்ல மரமாக நாம மாறுவதற்கும் வெட்டுண்ட அக்கினியில போடப்படாத மரமாகவும் இருக்கிறதுக்கு கர்த்தருடைய வேதத்தை பற்றி கொள்பவர்களாக இருக்கணும். அனுதினமும் வேதத்தை வாசிச்சு தியானிக்கணும். அந்த தியானிச்ச பகுதிய நம்முடைய மனதுல அசை போடக்கூடியவர்களாக இருக்கணும். அதுதான் இரவும் பகலும் தியானமா இருக்கிறது. அந்த வார்த்தைகள் நமக்குள்ளார நிலை கொள்ளணும். அப்பதான் நாம அந்த கனிகள்ல நிலைத்திருப்போம். அந்த வார்த்தைகளை விட்டு நாம விலகுனோம்னா நம்மால நல்ல கனிகளை கொடுக்க முடியாது. அப்படியாக கர்த்தருடைய வேதத்தில் உள்ள வார்த்தைகளா யார் இருக்கா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. அவர்தாமே ஆதியிலிருந்து தேவனோடு இருந்த வார்த்தை, தேவனாக இருக்கிற வார்த்தை. அந்த வார்த்தை மாம்சமாகி இல்லையா நமக்குள்ளார வாசம் செய்றாரு. அப்படியாகவே நாம ஜீவ விருட்சத்தின் கனியை உடையவர்களாக இருக்கிறோம். பூர்வ நாட்கள்ல ஆதாமும் ஏவாளும் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்காம நன்மை தீமை அறியத்தக்க கனியை எடுத்துட்டாங்க. ஆனா இன்றைக்கு நாமோ ஜீவ விருட்சத்தின் கனியையே நாடுபவர்களாக இருக்கணும். அதன் வித்து நமக்குள்ளார காணப்பட்டால் மாத்திரமே நம்மால நல்ல கனி கொடுக்கும் மரமாக மாற முடியும். இதை நாம அறிந்து கொள்வதற்காகவே இந்த வேத பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நல்ல கனி கொடுக்கும் மரமாக கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்க அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஜீவ விருட்சத்தின் கனியா நீங்க இருக்கீங்க தகப்பனே. உம்மை புசித்து உம்முடைய வித்து எங்களுக்குள்ளார காணப்படும் போது நாங்க நல்ல கனி கொடுக்கும் மரமாக இருக்க முடியுங்கிறத இந்த பகுதிகள் மூலமா எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாக உம்முடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாயிருக்கிற இருதயத்தை தேவரீர் எங்களுக்கு தந்தர்லுங்க ராஜா. அதன் மூலமாகவே எங்களுக்குள்ளார ஆவியானவர் கிரியை செய்ய முடியும், எங்களை சரியான ஸ்தானத்துல நாட்டி வைக்க முடியுங்கிறத நாங்க இந்த வேத பகுதிகள் மூலமாக தெரிந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. அப்படியாய் நாங்கள் கனி கொடுக்கும்படியாகவும் எங்கள் கனிகள்ல நிலைத்திருக்கும்படியாகவும் தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.